அடிக்கிற வெயிலுக்கு நல்லா சில்லுன்னு இருக்கிற ஒரு இடத்த பற்றி சொன்னாலே செம்மையாக இருக்கும்ல. Yakutsk city, Russia. இந்த இடம் எந்த அளவுக்கு குளிராக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆனானப்பட்ட ரஷ்யன்ஸாலேயே குளிர்காலத்தில், அதாவது வின்டர் சீசனில் இங்கே அடிக்கிற குளிரை தாங்கவே முடியாது. Welcome to the coldest city on earth, Yakutsk. இங்கே வாழற மக்கள் எல்லாம் ரெண்டு scarf, multiple gloves, hats, hood, பூட்ஸ்ன்னு சொல்லிட்டு என்னென்னலாம் பண்ணி அவங்களோட பாடி டெம்பரேச்சரை வார்மாக வச்சுக்க முடியும்னு பார்ப்பாங்க. இல்லைன்னா கண்டிப்பாக ரத்தம் உறைஞ்சி இறந்து போகிற அளவுக்கு கூட நிலமை வரலாம். இங்கே இருக்கிற யூனிவர்சிட்டி டூ தௌசண்ட் எயிட்டீனில் நியூ கமிங் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஒரு அனௌன்ஸ்மெண்ட் விட்டுருந்தாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே வின்டர் சீசனில் cold minus sixty two point seven degree வரைக்கும் போகும். அதனால நீங்கள் கொஞ்சம் ப்ரிகாஷனாக இருங்க, ஏன்னா ஐலாஷஸ் கூட உறைஞ்சி போகிற அளவுக்கு குளிர் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இந்த சிட்டியோட மொத்த பாப்புலேஷன் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரத்தி ஐநூறு பேர்கிட்ட தான் இருக்கிறாங்க. அண்ட் இந்த சிட்டியில் உங்களுக்கு ஃப்ரிட்ஜே தேவைப்படாது. ஃப்ரீசரில் வைக்க வேண்டிய ஐட்டம்ஸை எல்லாத்தையும் இவங்க ஜன்னலில் கயிறு கட்டி வெளியில் தொங்க விட்டுப்பாங்க. வேணுங்கிற பொழுது எடுத்து யூஸ் பண்ணிப்பாங்க. ஏன்னா சிட்டியே ஆல்ரெடி ஃப்ரீசரில் வச்ச மாதிரி தான் இருக்குது. அண்ட் நார்மலாக இங்கே கிடைக்கக்கூடிய ஃபிஷ்ஷு, மீட்டு எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃப்ரோசனான நிலமையில தான் வச்சுருப்பாங்க. அதாவது ரொம்ப கல் மாதிரி தான் இருக்கும். அண்ட் வின்டர் சீசனில் வாழைப்பழத்தெல்லாம் இவங்க ஹேமர் மாதிரி ஆணி அடிக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கிறாங்க. இதெல்லாம் விட உச்சக்கட்ட கொடுமையாக இங்கே கார்ஸை ஒன்ஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னாக்கா ஆஃப் பண்ணவே மாட்டாங்க. மீறி ஆஃப் பண்ணிட்டாங்க அப்படின்னாக்கா இன்ஜின் ஃபுல்லாக கோல்டுனால உறைஞ்சி போய் திரும்பி காரை ஸ்டார்ட் பண்ணவே முடியாது. அத்தோட வின்டர் முடிகிற வரைக்கும் வெயிட் பண்ணி தான் ஸ்டார்ட் பண்ணணும். இவ்வளோ குளிர் இருக்கிற இந்த இடத்த எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறதுக்காகவே நிறைய விளாகர்ஸ், டூரிஸ்ட்னு சொல்லிட்டு படை எடுத்து இந்த இடத்த பார்க்கறதுக்காக கிளம்பி போகிறாங்க. என்னதான் பேய் வெயில் அடித்தாலும் சூரியனே ஷாக் ஆகிற மாதிரி சூடாக டீ குடிக்கிற ஆளு நம்ம. என்ன மாதிரியான கிளைமேட்டிக் கண்டிஷனாக இருந்தாலும் நம்ம பண்ணக்கூடிய ஒரே ஒரு நல்ல விஷயம் சோறு தான். ஆனால் அதுவே இங்கே பிரச்சனையாக இருக்கும்பொழுது இந்த மாதிரி ஒரு கிளைமேட்டிக் கண்டிஷனில் நீங்கள் இருக்கிறதுக்கு ஆசைப்படுவீங்களா அப்படிங்கிறத மறக்காமல் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.